O P S, T T V Dhinakaran, Sengottaiyan first option Vijay தான். ஸோ இவங்களும் வரல அப்படின்னோம்னா அவருடைய கதை ரொம்ப கண்டலாயிடும்.
அடிபணிந்த மாதிரி தெரியலையே விஜய் பாஜகவுக்கு.
இப்படி நிற்கிற உட்காந்துட்டு இருக்கிறாரா, இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரா தெரியல. ரெண்டுத்துக்கும் மெசேஜ் வேற இல்லை. ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது கட்சியை பிஜேபி குறிவைக்கிறது. எதுக்கு? முழுங்கிறதுக்கு. ரெண்டாவது கட்சியை அது கையாள நினைக்கிறது. வருகின்ற தேர்தலில் அண்ணா திமுக சோபிக்கல அப்படின்னோம்னா அரசியலுக்கு வந்துட்டு கற்பூரம் கொடுத்து கும்பிட வேண்டியதுதான். பூசணிக்காய் உடச்சி ஆ சரியா போச்சு பழனிசாமி. ஒரு வேளை நீ விலகி விலகி தேர்தலுக்கு தேர்தலை சந்திச்சு ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோங்க, தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே எடப்பாடி உள்ள எழுதி வச்சு மீண்டும் மீண்டும் விஜய் கடைசியில் ஒரே இடத்துல தான் வந்து நிற்பார். அவருடைய ரசிகர்கள் அவர் ஓட்டு போடுவாங்க. ரசிகருடைய குடும்பத்தினர் நஹிஹே விஜய் சாப் நஹிஹே.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேவர் ஜெயந்தி முன்னிட்டு டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூவரும் பிரஸ் மீட்டை சந்தித்ததை பார்க்க முடிஞ்சது நேற்று. அதில் குறிப்பாக மூவரும் சேர்ந்து நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு டிடிவி அவர்கள் சொல்றாரு. இன்னொரு புறம் எடப்பாடி அவர்கள் யார் வெளியில போனாலும் என்ன பண்ணாலும் அதிமுகவை அழிக்க முடியாது, அதிமுகவை ஒன்றும் பண்ண முடியாது, துரோகிகள் அப்படின்றாங்க. மூவரையும் துரோகிகள் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. அப்புறம் எடப்பாடி என்ன செய்ய போகிறார்? ஒருவேளை இந்த மூவரும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தால் முக்குலத்தோர் வாக்கு வங்கி இல்ல தென் மாவட்டங்கள்ல சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் சூழல், சசிகலா என்ன சொல்ல போறாங்க, இப்படி பல கேள்விகள் இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அடிப்படையில் என்னென்னா அந்த மூணு பேருக்குமே அவங்களுடைய அரசியலை பொறுத்த ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்திருக்கு. அதான் ஒன்றா சேர்றாங்க. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன். செங்கோட்டையனுடைய பதவி பதவிகளெல்லாம் பறிச்சிட்டாரு. உறுப்பினராக மட்டுமே அவர் இருக்கார். ஆனால் அவருக்கு ஆதரவு தெரிவித்து அவருடைய ஆதரவாளர் கோபிச்செட்டி அவங்களெல்லாம் ஈரோடு ஃபுல்லாக, ஈரோடு சேலத்தில் கூட ஒரு பகுதி அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அவர் ஒரு செல்வாக்கோட தான் இருக்கார். இந்த ஒரு செல்வாக்கு. இன்னொரு பக்கத்தில் டிடிவி தினகரன் செல்வாக்குள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், இவருக்கும் செல்வாக்குள்ளவர் தான். இப்போ இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒன்றா சேர்றாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றா சேர்ந்து ஒரு கட்சியாவோ அல்லது ஒரு அணியாவோ திரள் திரளக்கூடியவர்களுக்கு சசிகலாவுடைய ஆதரவு வந்துடுது. அப்போது இது வந்துட்டு மூவர் அணியில் நால்வர் அணி. இந்த அணி என்ன பண்ண போகுது அப்படின்னா அதான் ரொம்ப முக்கியம். இவங்க தனித்து அரசியல் களத்தை காண்றது இவங்களோட ஐடியாவாக இருக்காது. ஒன்று, இவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, விஜயோட போவாங்க.
இல்லை இவங்க வந்துட்டு தேச ஜனநாயக கூட்டணி அமித்ஷா அவ அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, கூட்டணி பலப்படுத்தணும்ட்டு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரோடையும் பேசினார், டிடிவியோடையும் பேசினார், ஓபிஎஸோடையும் பேசினார். எதுக்குன்னா மறுபடியும் கூட்டத்தை கூட்ட கூட்டணி கூட்டு வரதுக்கு. ஸோ இவங்கெல்லாம் அந்தாண்ட போய் சேர்ந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது கட்டாயம். அவர் அமித்ஷாவோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணி, தங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்ததாக மாற்றணும். ஸோ அந்த அந்த எய்ம் இருக்குது. அதனால இவங்க செய்யக்கூடிய இந்த செயலில் பிஜேபியினுடைய உள்நோக்கம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒன்று, ஏன்னா இது this this benefits B J P. இதே நேரத்தில் நீங்கள் பார்க்கணும், அங்கேருந்து வந்த வைகுந்த் பாண்டே இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவரை சந்திக்கிறாரு, அன்புமணியும் சந்திக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு ஐயா ராமதாஸையும். அப்போது எல்லாத்தையும் கொண்டாந்துட்டு இவங்க வந்துட்டு இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அண்ணா திமுகவோட வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெட்டர் பார்கெனிங் கிடைக்கும். இப்போ சீட்லாம் பேசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பெட்டர் பார்கெனிங் கிடைக்கும். அதாவது ஒரு நூறு சீட்டு வரைக்கும் பார்கெயின் பண்ணிட்டு இவங்களும் இது பண்ணிட்டு இத்தோட சேர்த்து என்ன பண்ண போகிறது பிஜேபி அப்படின்னம்னா, எஸ்ஐஆர் இருக்குது, அந்த வெளி மாநிலத்தவர் இருக்காங்க, வட மாநிலத்தவர் இருக்காங்க, அவங்களெல்லாம் உள்ளே சேர்க்கறது. அப்புறம் மற்றபடி இவிஎம்ல செய்ய வேண்டியது, தேர்தல் ஆணையத்தை வச்சு செய்ய வேண்டியது எல்லா வேலையும் செய்வாங்க. அப்படி செய்யும் போது ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு அவங்க கிரியேட் பண்ண முடியும். ஆட்சியை கைப்பற்றுறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சியாக வர்றாங்களோ இல்லையோ, கணிசமான ஒரு இடத்த வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு பலம் வாய்ந்த அரசியல் சக்தியாக மாறிட்டோம் அப்படின்னு அவங்க காட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் இதே கட்சிகளை போட்டு மூடுங்கி கிடுங்கி பிஜேபி மட்டுமே தனிப்பெரும் கட்சியாக வரலாம், அது வேற கதை.
பாஜக,
இன்னொரு பக்கத்தில் என்னன்னா, விஜய் இது வேணாம், அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னவா இருக்கும்? O P S, T T V Dhinakaran, Sengottaiyan first option Vijay தான். இப்போ விஜயனுடைய செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் அசஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிடுவாங்க. எல்லாம் ஜன டிசம்பருக்குள்ள அதெல்லாம் முடிஞ்சிடும். அப்படி அவங்க போனாங்க அப்படின்னம்னா விஜயோட வந்துட்டு விஜய்க்கு ஒரு நூற்றி நூற்றி நாற்பது, இவங்க நூறு அப்படின்னு இவங்க பிரிச்சுக்கிட்டு இவங்களுடைய ஆட்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்து இவங்க போட்டிடுவாங்க. அதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று,
அதாவது பாஜகவும் தவெகவும் மட்டும் போட்டிடும்னு சொல்றீங்களா?
பாஜகவும் அதிமுக கூட்டணி அப்படியே நிரந்தரம் ஆகி போச்சு அப்படின்னம்னா, இவர் ஒரு கூட்டணி எதிர்பார்த்தா காத்துட்டு இருக்கிறாரு. பிஜே விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் பிஜேபியோட போக முடியாது, பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சியோடய போக முடியாது.
கரெக்ட். ஆமா,
ரெண்டு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. ஸோ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரே இது பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு வந்துட்டு இவங்க தான். ஸோ இவங்களும் வரல அப்படின்னோம்னா அவருடைய கதை ரொம்ப கணத்தலாயிடும். ஸோ இப்போ இவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது கூட பாமக வந்து ராமதாஸ் வந்துருவார். வந்துட்டாரு அப்படின்னோம்னா அந்த அது ஒரு ஒர்க்கபிள் அலையன்ஸாக வந்துடும். அது ஒரு மூன்றாவது அணி பவர்ஃபுல் அப்படின்னு வரும். அப்போ மூன்று அணிகள் வந்துட்டு பவர்ஃபுல்லாக போது அடுத்தபடி நாம் தமிழர் தனியாக இருக்க போகிறாங்க. ஸோ இப்படியான ஒரு இடம் தான் வந்துட்டு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பெட்டர் டீல் கிடைக்கும்.
பிஜேபியோட போனாங்கன்னா எதிர்காலத்தை பத்தி எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஆனா அதுல யார் முதலமைச்சர் வேட்பாளர்? விஜய் முதலமைச்சரா ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஏத்துப்பாங்களா?
ஐயா அது ஜெயிச்ச உடனே பார்த்துக்கிறலாம். அது ரொம்ப சிம்பிளா சொல்லிடுவாங்க. தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், திமுகவை அகற்ற வேண்டும், எடப்பாடியை காலி பண்ண வேண்டும், அவ்வளவுதான். இது மூணு தான். பிஜேபி எல்லாம் போகவே மாட்டாங்க. விஜயும் பிஜேபி பத்தி பேச மாட்டாரு, இவனும் பிஜேபி பத்தி பேச மாட்டாரு, ராமதாசும் பிஜேபி பத்தி பேசவே மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க, சரிதானா? பேசவே மாட்டாங்க. அதாவதுங்க, ஒரு மிரட்டப்பட்ட நிலையில தான் வந்துட்டு இந்திய அரசியலை வந்துட்டு பிஜேபி கையாளுறாங்க. இந்த பாரு ஒன்று தூக்கி இப்போ எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி எட்டு எல்லாரும் பேசுறாங்கல்ல, ஒரு விவாதத்துக்கு நிற்க முடிஞ்சுது அவங்களால? அவ்வளோதான். As simple as that. ஒரு விவாதத்துக்கு கூட ஒத்து வராது. ஆனால் ஒரு பக்கம் இவர் பேசுறாரு, இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்துட்டு என்ன நாகேந்திரா பேசுறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசுறாரு, இன்னொரு பக்கம் எல்லாமே பேசுறாங்க, விஜய் தவிர எல்லாரும் பேசுறாங்க. ஸோ ஒரு அச்சுறுத்தல் அரசியலை தான் வந்துட்டு இப்போ அவங்க பண்றாங்க. இந்த அச்சுறுத்தல் எதை வச்சு பண்றாங்க? சிபிஐ, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அடிபணிந்த மாதிரி தெரியலையே விஜய், அடிபணிந்த மாதிரி தெரியலையே விஜய் பாஜகவுக்கு,
அது பேசினா தானே தெரியும். பேசாதே இருக்கிறவன நீங்க என்ன செய்வீங்க? ஐயா அவரு இப்படி நிக்கிற உட்காந்துட்டு இருக்கிறாரா, இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரா தெரியல, ரெண்டுத்துக்கும் மெசேஜ் வேற இல்லை. ஆனா ரெண்டு கை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான். அது வரட்டும் பாத்துக்கிறோம். அது ஒன்றும் விஜய் வந்துட்டு அசஸ் பண்றது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போவே ஒன்று காதுல விழுது ஒரு நல்ல செய்தி, அவங்களுக்கு மோசமான செய்தி. அது என்னன்னா, இருபத்தாறு விட்டுருங்க, இருபத்தொன்பதுல நான் உங்களோட கூட்டணி வரேன்.
பாஜகவோட.
ஆ இது நல்ல சக்கரத்தில் வர விஷயம். இதுல ஸ்ட்ராட்டஜி இருக்குது விஜய் கிட்ட. இருபத்தொன்பதுக்குள்ள நீ என்ன அவரை பார்த்துருவோம், அதுக்கேற்ற மாதிரி தப்பிச்சுக்கலாம் இல்லையா? இல்லை இவங்க தான் மறுபடியும் பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆகுறாங்கன்னா இவங்க கிட்டே போயிருது. இப்போ பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தல் ஒன்று, தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், புதுச்சேரி, அப்புறம் இன்னொரு அஞ்சாவது மாநிலம் அது வெஸ்ட் பெங்கால். இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு பிஜேபி தன்னோட கிக்கிரி பிக்கிரி வேலை, நான் மெட்ராஸ் போட்டியில் சொல்ல வரேன், இந்த உள்ள பூந்து வெளில வர்றது, உள் வேலை உள்ளடி பண்ணுறது, அப்புறம் இந்த இவிஎம் வச்சு பண்ணுறது, தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ணுறது, இந்த வேலையை வச்சுக்கிட்டு அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வராங்களோ அதை பொறுத்து மற்ற கட்சிகள்லாம் பயந்து உள்ள வரும். ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது கட்சியை பிஜேபி குறிவைக்கிறது. எதுக்கு? முழுங்கிறதுக்கு. ரெண்டாவது கட்சியை அது கையாள நினைக்கிறது அதிமுக மாதிரி இல்லையா? அதுவா ஒரு அணியா கேரளா மாதிரி அது உருவாகி அப்படி அப்படிதான் அவங்க வந்துட்டு ஒரு ஒரு நீண்ட நேர நீண்ட தொலைநோக்கு பார்வையோட தான் அவங்க செய்யறாங்க அவங்களுடைய அரசியலை. நல்லா பார்த்தோம் அப்படின்னோம்னா ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் அது. அது நாட்டுக்கு நல்லது செய்யணும், நாட்டை முன்னேற்றணும், அதெல்லாம் கிடையாது. தாங்களுடைய ஆதிக்கத்துல அது இருக்கணும், அவ்வளவுதான். பாருங்க மோடி என்ன பேசுறாரு பாருங்க. அங்க போய் தமிழ்நாட்டில் பீகாரி மக்கள் எல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள். பிரதமரா அவரு?
ஒரு பிரதமர் மாதிரியா பேசுறாரு. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கூட பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடிய ஒரு விடயத்தை, ஒரு பொய்ய இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கிற மோடி பீகார்ல போய் சொல்றாரு, உங்களை துன்புறுத்துனாங்கன்ட்டு. கொஞ்சமாவது அறிவு இருந்ததுன்னா பேசுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க நடந்த இந்தியா கூட்டணி பேரணியில ஸ்டாலின் போய் பேசுறாரு. இங்க இருந்து போன காங்கிரஸ்காரர் ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்றாரு. இவர் எழுந்து பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் ஓ கை தட்டுறான், விசில் அடிச்சான். ஏன் விசில் அடிச்சான்? அந்த மாநிலத்துல அவன் நின்று பொழைச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. இந்த மாநிலத்துக்கு வந்தா இங்க அறுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறான். நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு பண்ணாலும் கூட அவன் வீட்டுக்கு செலவு அனுப்புறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய் இருக்குது. மாசம் மாசம் அனுப்பி வைக்கிறான். இங்க அன்ஸ்கில்டா வந்தான், ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சான், ஸ்கில்டா போனான், கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், பிள்ளைய பெத்தான், பிள்ளைய பெத்தவனுக்கு ஸ்கூல் இருக்குது, போட்டான். புரியுதுங்களா? அவன் அம்மா அப்பா அங்க இருக்கிறாங்க, இவன் இங்க இருக்கிறான், குடும்பத்தோட இங்க இருக்கிறான். எல்லா இடத்துலயும் உள்ளபடியே பாத்தீங்கன்னா பீகாரிஸ் வந்துட்டு தமிழ்நாட்டுல போஷிக்கப்படுகிறார்கள், நன்றாக வளர்க்கப்படுகிறார்கள். ஏன்னா தமிழனுக்கு ஒண்ணு எந்த விதமான இதுவும் இல்லை, வா வேலை செய்யணும். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னம்னா அவர்களையும் வந்துட்டு அப்படியே தள்ளுறதுக்கு பாக்குறாங்க. இதுதான் அங்க சிக்கல், மற்றபடி வேற ஒண்ணு இல்லை. ஆனா இந்த பிரதமர் எப்படி பேசுறாரு பாருங்க, உங்களை அங்க துன்புறுத்துகிறார்கள். துன்புறுத்தப்பட்டதை வெளியிட்ட வீடியோவை அங்க இருக்கிற பிஜேபி காரன் வெளியிட்டதை அப்பவே நம்ம எடுத்து காட்டி உடைச்சாச்சு, உடைச்சு தூளாக்கியாச்சு. ஆனா இந்த பிரதமருக்கு அந்த விடயமும் நினப்புல இல்லை. ஒருவேளை இன்செனிலிட்டின்னு வாங்கல, வயசாயிடுச்சுல, எழுபத்தஞ்சு கிராஸ் பண்ணிடுச்சு, ஞாபக சக்தி இல்லை போல. அதுக்கு
எமோஷனல் அரசியல் தானே எடுக்கிறாங்க பாஜக.
எமோஷனல் அரசியலை எடுக்கிறதுக்கு நீங்க பிரதமரா இருக்க கூடாதுங்க. எமோஷன் அரசியலை வந்துட்டு விஜய் எடுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி எடுக்கலாம், நீங்க எடுக்கக்கூடாது, ஸ்டாலின் எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லாம் மக்களினுடைய அனைவருக்குமான காப்பாளர்கள், நீங்க கார்டியன்ஸ், புரியுதுங்களா? கான்ஸ்டிடியூஷனல் கார்டியன்ஸ், நீங்க பேசவே கூடாது. அந்த மாதிரிலாம் பேசுறாரு. இவரே எப்படி பேசுறாருன்னா அமித்ஷா அவனுடைய பாகம் இருக்குது, அது வந்துட்டு என்ன பேச போகுதுன்னு தெரியல, புரியுதுங்களா? ஆக இங்க என்ன விடயம் அப்படின்னம்னா வந்துட்டு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல எப்படி பவரை கொண்டு கையில எடுக்கிறது, கையில எடுத்துட்டா போறோம். ஏன்னா அவங்களுடைய கொள்கைக்கு முற்றிலும் முழுதான நேர் எதிரி தமிழ்நாடு தான். திமுக எல்லாம் கிடையாது. பலரும் நினைக்கிறாங்க திமுக திமுக வந்துட்டு இங்க முன்னெடுக்கப்பட்ட ஒரு அரசியலினுடைய கொள்கை, சித்தாந்த அரசியலுடைய ஒரு அடையாளமா அது இருக்கு, ஒரு அடையாளமா இருக்கு. அது ஏறக்குறைய எப்படி வேணும்னு சொல்லலாம். ஐயா தந்தை பெரியாறு, சமூக நீதி, அனைவருக்குமானது, ஒரு சமத்துவ பார்வை, ஐயா வைகுந்தர், ஐயா வள்ளலார் பெருமான், இப்படி இவங்களுடைய வழித்தோன்றல்களாக தான் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அடையாளமா திமுக தெரியுது. ஒரு மாநில சுயாட்சி, மாநிலங்களுடைய உரிமை அப்படின்றதுக்கு, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனா
ஆனால் புதிய கட்சி தொடங்குறவங்க கூட அதை திமுக தானே எதிரியா பார்க்கிறாங்க.
இல்ல அவங்க வாழணும்னா என்ன பண்றது? இப்போ நாம் நான் இது வந்துட்டு ஒரு சாதாரண உளவியல், இது ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸ்ன்னு எடுக்கிறாரு விஜய். அதனால அவர் என்ன பண்றாரு, நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னா முதல்ல திமுகவை எதிரின்னு சொல்லணும். திமுகவை எதிரின்னு சொல்லும் போது இன்னொன்னு சொல்லணும், திமுகவை எதிரி எனக்கு எதிரின்றான். அப்போ எந்த அடிப்படையில் எதிர்ப்பேன்? ஊழல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சுயநலம், சுயநல அரசியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வம்சாவழி அப்படின்றான், குடும்ப அரசியல் அப்படின்றான். இப்போ இதெல்லாம் இல்லாத கட்சின்னு இந்தியாவில எதுவுமே கிடையாது. நீ கூட சொத்தை வந்துட்டு உன் பிள்ளைக்கு தான் எழுதி வச்சிருக்கிற. விஜய் யாருக்கு சொத்து சேர்த்து இருக்கிறாரு? சேர்த்த சொத்தெல்லாம் யாருக்கு யார் பேர் எழுதியிருக்காரு? இந்த இந்தியாவே இந்தியாவே என்ன அப்படின்னோம்னா அவன் அவனுடைய பிள்ளைக்காக தான் சொத்து சேர்ப்புறான். பிள்ளைய வந்து நான் சைதாப்பேட்டைக்காக சொத்து சேர்க்குறேன் சார் உழைச்சி, நான் மாம்பழத்துக்காக சொத்து அப்படி எவனோ சொல்றான். நான் எவனாவது இப்போ டாடா போன்றவர்கள், அப்புறம் அசீம் பிரேம்ஜி, இவங்கெல்லாம் வேற. அசீம் பிரேம்ஜி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தொகையை வந்துட்டு இந்தாண்ட கொடுக்குறாரு, செலவு பண்றாரு. டாட்டாஸ் அந்த மாதிரி பண்ணாரு. அதே மாதிரி இன்னொரு நிறுவனத்தினுடைய இது வந்து நான் அப்படிலாம் நிறுவனத்தில் பலரும் இருக்காங்க, மக்களுக்காக பண்றக்கூடிய இதெல்லாம் வந்துட்டு பணத்தில் மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போயிட்டு சோசியல் ஸ்பெண்டிங் பண்றாங்க. அது வேற. இவங்கெல்லாம் அப்படியேப்பட்ட ஆட்களா? இவங்க தானே நோட்டு புத்தகத்தை கொடுப்பாங்க. ஆயிரம் கோடி யார் பேர் எழுதி வைக்கிறாங்க? மக்களுக்கு புரியல. அது ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அப்படின்றத பெருசா தெரியுது. நான் அதை எதிர்க்கிறேன், அந்த அரசியல் தப்புன்ற. ஆனா யாரு ரிஜெக்ட் பண்ண வேண்டியவங்க? தமிழ்நாடு பண்ணலையே. சர்தாப்பா இவர் கூட தான் புள்ள புள்ள நீங்க ஸ்டாலின் இதை வந்து நல்லதானே பண்றாரு அப்படின்ட்டாங்கன்னா நம்ம காலி. அதனாலதான் அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருடைய எதிர்ப்பு வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை தரல விஜய்க்கு. உடனே அவர் அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதுக்காக தான் அவர் ட்ரை பண்றாரு. இப்போ இந்த ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வந்துடுறோம். ஸோ ஆக இவங்களுடைய நோக்கு என்னன்னா, அந்த மூவருடைய நோக்கு தங்களுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்ள, நிலைநிறுத்திக் கொள்ள, தங்களோடு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இடத்தை பெற்றுத்தர, போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பை பெற்றுத்தர அவங்க ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அதற்கான வாய்ப்பு ரெண்டு. ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையிலானது, இன்னொன்று விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம். அது அப்படியே போச்சு. இன்னொரு பக்கத்துல இவங்களால எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வருகின்ற தேர்தலில் அண்ணா திமுக சோபிக்கல அப்படின்னோம்னா அவருடைய அரசியல்வாதிக்கு அப்போ அரசியல் அரசியலுக்கு வந்துட்டு கற்பூரம் கொடுத்து கும்பிட வேண்டியதுதான். பூசணிக்காய் உடச்சி ஆ சரியா போச்சு பழனிசாமி அப்படின்னு வேண்டியதுதான். அவரு அவர் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு இல்லை, கட்சியை வெற்றியை நோக்கி கொண்டு போக முடியாது. ஏன் செங்கோட்டையன் போன்றவர்கள் எதிர்த்து அமித்ஷா போற வரைக்கும் கட்சியை பலப்படுத்தி எல்லாரும் திருப்பி கூப்பிட்டுக்கோன்னு ஏன் சொல்றாங்க? உங்க கட்சி பலம் இழந்து விட்டது. செல்வி ஜெயலலிதா சாகும்போது நாற்பத்தி ரெண்டு பர்சன்டா இருந்தது, சட்டப்பேரவை தேர்தல் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆகி, அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல் இருபத்தெட்டு பர்சன்ட் ஆகி, இப்போ வந்துட்டு மக்களவை தேர்தல் இருபத்தொரு பர்சன்ட் ஆகி அப்படியே கிடக்குது. ஏழு இடத்துல டெபாசிட் இழந்து கிடக்குது. டிங்கரிங் கூட பண்ணல, ஆனா ஓட்டினா ஓடும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, ஹை கமாண்ட் கட்சி தலைமை பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாரோ அவருடைய அறிவுறுத்த அறிவுறுத்தல் படி தானே செயல்படவே முடியும் கட்சிக்குள்ள.
அப்புறம் பொதுக்குழுலாம் என்னத்துக்கு இருக்குது?
நிர்வாக குழு எதுக்கு வச்சிருக்கிறீங்க? அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையகம் இருக்குதாங்க அவ்வை சண்முகம் சாலை, அதுக்கெல்லாம் எதுக்கு?
இல்ல, இப்போ ஜெயலலிதாலாம் இருந்திருந்தாங்கன்னா, இப்ப ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா செங்கோட்டையன் இப்படி போய் பேசியிருக்க முடியுமா, டெல்லி போயிருக்க முடியுமான்னு பல கேள்விகள் இருக்குல்ல.
எல்லாம் எடப்பாடி வீட்லயே கொண்டாடிடலாமே. ஜெயலலிதா இருந்திருந்ததுன்னா ஏன் செங்கோட்டையன் பேச போறாரு அவரு? ஜெயலலிதா இருந்ததுன்னா எங்க அண்ணா திமுக இருக்க போகுது? ஜெயலலிதா இருந்ததுன்னா எங்க மூணு கார் தாண்டி மூணு கார்ல மாறி மாறி போயிட்டு அமித்ஷா சந்திக்க போறாங்க. அமித்ஷால இங்கே ஓடி வந்திருப்பாரு, தாயே மகமாயி அப்படின்னு இங்கெல்லாம் விழுந்திருப்பாரு இல்லையா? சொன்னா இதே பிஜேபி காரங்க தானே அவன் குஷ்வ ஜஸ்வந்த் சிங்கை வந்து அனுப்பி ஜெயலலிதாவை மேடம் சீஃப் மினிஸ்டர் அப்படிலாம் அவர் பேசினாரு. என்ன குனி குனிஞ்சாருன்னு என்னை போட்ட பத்திரிகையாளர்களுக்கு தான் தெரியும். ஒரு வார்த்தை எதிர்த்து பேசல, ஆனா கவுத்து விட்டாங்க ஜெயலலிதா. யாரு? வாஜ்பாய் ஆட்சியை. அந்த அதிமுக காரங்கெல்லாம் இன்னைக்கு தேடாதீங்க. ஆனால் சொர்ணம் உள்ள அதிமுக அது செத்தே போயிடுச்சு. அது ஜெயலலிதா கூட அதுக்கு ஒரு காரணம்னு கூட சொல்லுங்க, அது வேற கதை, அது வேற அனாலிசிஸ். ஸோ இவ்வளவுதான். அதனால எடப்பாடியை நீங்க ஒன்றும் ஒழிக்க வேணாம், உங்களாலையும் ஒழிக்க முடியாது. ஆனால் எடப்பாடியை தன்னால் காப்பாற்றிக்க முடியாது இந்த தேர்தலில். இது ரெண்டாவது இது முடிஞ்சு போச்சு. மூணாவதா நீங்க கேட்ட விட என்னது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை பாஜக விலகி அதிமுகவும்
இல்ல இல்ல பாஜக வந்துட்டு பாஜகவா விலகிறது நடக்காது. இருபது பர்சன்ட் ஓட்டு எடப்பாடி கிட்ட தான் இருக்குது. எடப்பாடியா விலக முடியாது. ஏன்னா பிஜேபியினுடைய பிடி ரொம்ப பயங்கரமானது. ஒரு வேளை நீ விலகி விலகி தேர்தல் தேர்தலை சந்திச்சு ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோங்க, தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே எடப்பாடி உள்ள எழுதி வச்சுங்க, அதெல்லாம் பண்ணவே மாட்டார். எடப்பாடி மட்டும் இல்லை, எடப்பாடி அப்படி ஒரு முடிவெடுக்க முடியாத அந்த ரெண்டு மணி இருக்கிறாங்களே அங்க கோயம்புத்தூர்லயும் ஒருத்தரையும், அவங்க ரெண்டு பேரும் விட மாட்டாங்க.
தங்கமணி வேலுமணி
தங்கமணி வேலுமணி விடாது. ஏன் மணி? அதனால அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதனால எடப்பாடி ஒரு தனிச்சு ஒரு முடிவு எடுக்க முடியாது. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரே ஒரு கேட் ஒன்று இருக்குது, திமுக மக்கள் எதிரி, திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டும், ஜனநாயகத்தை காக்க வேண்டும். அதுக்கு ஒரு பில்டப் இருக்குது இல்ல, அதான் அந்த பில்டப் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் Stalin Stalin Stalin, C M C M C M, DMK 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 அப்படின்னு அவர் சொல்லுவார். அது அவருடைய அரசியல். இந்த ஒரு இடம் தான் அவருக்கு. இதை வச்சு அவர் அவங்களோட போய் சேர்த்துக்கலாம். அது கிறிஸ்துமஸ்குள்ள நிகழ்ந்தா உண்டு. புரியுதுங்களா? பிஜேபிக்கு ஒன்னே ஒன்று வேணும், திமுக ஒண்ணு இல்லாத பண்றதுக்கு நீ எப்படி உழைச்சாலும் பரவாயில்ல,
இல்ல இவங்கெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா
நீ என் கூட என் கூட இருக்கணும்ன்றது இல்லை, நீ அண்ணா திமுகவோடாவது வந்து சேர்ந்துரு. திமுகவுக்கு எதிரான ஓட்டு கன்சாலிடேட் ஆகணும். இதுதான் அமித்ஷாவுக்கு ரொம்ப முக்கியமான ஓட்டு கன்சாலிடேட் ஆகணும்.
சீமானை தவிர எல்லாரையும் கன்சல்டேட் பண்ணு
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே கூட்டணியில இருந்தாதான் வாக்குகள் பிரியாது, எல்லாம் ஒன்னா சேரும்
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனால் பிரிஞ்சு பிரிஞ்சுதில் இருக்காங்க இப்ப இப்போ வரைக்கும்.
இல்ல ஒன்னா வந்தாலும் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. அது ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா தெரியும். இப்ப நல்லவன்றவன் நல்லவனா இருக்கணும், ரவுடின்றவன் ரவுடியா இருக்கணும், போலீஸ்ன்றவன் போலீஸா இருக்கணும். போலீஸ் ரவுடி நல்லவன், மூணு பேர் ஒரு கூட்டணின்னா ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் இது. விஜய் தன்னை நல்லவன்னு காட்டிக்கிறாரு, இவர் ஊழல் பெருச்சாளி, அவரு ரவுடி. இது மூணு எப்படி ஒரு கூட்டணியா வச்சுக்கிட்டா இங்க வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும்? ஏ இதோட அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க ஜனங்க. அதனால அதனால விஜய்க்கு வந்துட்டு தெரியும். இப்போ அட்லீஸ்ட் இப்போதான் விஜய்க்கு விஜய்க்கு பெரிய கண் திறப்பு என்னன்னா கரூர் தான். பெரியாருடைய கொள்கையோ, அம்பேத்கருடைய கொள்கையோ, காமராஜருடைய வழிமுறையோ, இல்லை வேலு நாச்சியாருடைய வீரமோ, இல்லை அஞ்சலை அம்மாளுடைய தியாகமோ, இல்லை அண்ணாவுடைய பேச்சுக்களோ, அதெல்லாம் கண் திறக்கல. கரூர் அவர் கண்ணு திறந்துச்சு. இப்போதான் அவர் கட்சிக்கு வந்துட்டு நிர்வாக குழு போடுறாரு. முதல் முறையா இந்த புண்ணாக்கங்கள்லாம் போதாது, இந்த நாலஞ்சு பேர் இருக்க இருந்துட்டு நம்மளை வச்சுட்டு கூத்தடிக்கிறாங்களே இவங்க கூடாது, முதல்ல விரிவுபடுத்தணும். விரிவுபடுத்தப்பட்ட அந்த குழுக்கு நான் தான் தலைவன்ட்டாரு. இப்போதான் விஜய்க்கு கண்ணு திறந்துருக்கிறாரு. புரியுதுல்ல? இதுக்கு மேல அவருடைய அரசியல் நல்லா. அதனால விஜய் இதுக்கு மேல கட்சியை ஒரு தமிழ்நாட்டிற்காக ஒரு கட்சி தொடங்க அரசியல் தொடங்கினாரா, இல்ல அது எஜெண்டாவா பாஜகவினுடைய முன்னிறுத்தப்பட்ட ஒரு கட்சியா அப்படின்றது கிறிஸ்மஸ்குள்ள தெரிஞ்சிடும். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்குள்ள பார்ட்டி எந்த எதை வச்சு கொண்டாடுறாருன்றது தெரிஞ்சிடும். இவ்வளவுதான்.
இல்லை, இன்னைக்கு வெளியில வந்துட்டாங்க, பிரஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தராக பேட்டிகள் கொடுக்குறாங்க. லைலாமணில இருந்து ராஜ்மோகன் வரைக்கும் எல்லாருமே பேட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா திரும்பியும் அதே சதி கோட்பாடை தான் இப்பயும் சொல்றாங்க.
இல்லை அவங்க என்ன அப்படின்னம்னா, திருடன் கையும் களவுமா இப்படிப்பட்ட திருடன் கோர்ட்டில் போன உடனே உனக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை நீ ஒத்துக்கொள்கிறாயா? இல்லை எஜமா அப்படிதானே சொல்லுவான். இல்லை எஜமா. அப்போ உனக்கு எதுக்கு எதுவும் தெரியும்? எனக்கு எதுவுமே தெரியாது எஜமா, அந்த பக்கம் போனேன் என்ன புடிச்சுன்னு வந்துட்டேன் இப்படிதான் சொல்லுவான் நீதிபதியை பார்த்து. ஓஹோ அப்படியா? அவன் வேற சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டான். எதை? கீதை மேலே வந்து சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டான். கீதை மேலே சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டான். ஒன்று சொல்கிறேன், எதுக்கு வழக்கு நடத்துறீங்க, அவர் நிரபராதி, நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு நீதிபதி சொல்லுவாரா? அந்த மாதிரி தான் இவங்க ஒரு ஒரு நாளும். அதாவதுங்க இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டு இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி அந்த கோரமான அந்த சம்பவம் நடந்து நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. அடுத்த இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இவர் சந்திச்சு இவர் கதறாரு. அந்த இருபத்தி ஏழாம் தேதி மக்கள் கதறினாங்க. இந்த இருபத்தி ஏழாம் தேதி விஜய் கதறினார். ரைட், ஏதோ ரைட், அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு மிக்சடு ஃபீலிங், நம்மளும் இதுக்கான ஒரு காரணமாக காரணகர்த்தாவாக இருந்திருப்போமோ அப்படின்ற துயரமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அழுதாரு, போனாரு, மன்னிப்பு கேட்டாரு, காலைல விழுந்தார், ரைட், போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன நீ வந்துட்டு சதி திட்டத்தை பற்றி பேசுற?
அதான் இந்த இருபத்தி ஏழு நாட்குள்ள இந்த முப்பது நாள் இருக்குல்ல எல்லாமே தான் வெளில வந்துருச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? தடி அடின்னு சொன்னீங்களா, அது என்ன ஆச்சு? கத்தி குத்துனீங்களா, என்ன ஆச்சு?
நாங்க ட்ராப்னு தெரியாம போய் மாட்டிக்கிட்டோம்.
செருப்பு போட்டது ஆ ஆ ட்ராப் அப்படின்னு போலீஸ்காரர் அட்வைஸ் பண்ணுவானே, அங்கே போகாதீங்க, இங்கே நில்லுங்க, அங்கே போனீங்கன்னா க்ரௌடு பஸ்ட் ஏற்படும் சொல்லுவானே.
ட்ராப்னு தெரியாம போய் மாட்டிக்கிட்டோம்.
போலீஸ்காரர் சொன்னானே உங்ககிட்ட ட்ராப்பு? நான் எது ட்ராப்பு? எட்டே முக்காலுக்கு வந்துட்டு நாமக்கல்ல கொடுத்துட்டு ரெண்டே முக்காலுக்கு நாமக்கலுக்கு போகிறதுக்கு யார் வச்ச ட்ராப் அது? லூசு மாதிரி பேசுகிறானுங்க இல்லை அவங்க. ஒன்று சொல்கிறேன் சார், அரசியலில் யார் தெரியுமா பாலாஜி வெற்றி பெறுவான்? மக்களை பொருட்படுத்துகிறவன். பெருந்தலைவர் காமராசர் தோத்து விட்டார் விருதுநகரில், பலரும் அழுதுட்டாங்க. அண்ணாவே அதிர்ந்து போயிட்டார். நான் இப்படியெல்லாம் நினைக்க இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ட்டார் அண்ணா. ரொம்ப துயரமாகி போயிட்டார் அண்ணா. ஏன்னா பெருந்தலைவர் காமராசர் யார் நம்ம சின்ன தோக்கடிச்சது அப்படின்ற அளவுக்கு அவர் போயிட்டார். அதுக்கு பின்னணி காரணம்லாம் வேற வேற. அதில் பெருந்தலைவர்கிட்ட போயிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் அநியாயம், இப்படிலாமா பண்றேன். ஜனநாயகம், மக்களினுடைய ஜனநாயக உரிமை, அவர்கள் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை மரியாதையோடும் அப்படியே ஏற்றுக்கொள்ள, சிரம் தாழ்த்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும்னாரு பெருந்தலைவர் காமராசர். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட அவர் சொல்லல. ஏன்னா அந்த சின்ன பையன் யார் தோற்கடிக்கிறது, ஹ இவனா அது, ஏன் அரசியல் தெரியுமா, நான் யாரு, நான் உயர்ந்த இடத்துல, அந்த கதையெல்லாம் விடலை, எதுவுமே பேசல. அப்புறம் வந்துட்டு நாகர்கோயிலில் பை எலெக்ஷன் வந்துச்சு. டாக்டர் மத்தியாஸ் செத்து போயிட்ட உடனே அங்கே போய் நின்னார், ஜெயிச்சாரு, பார்லிமெண்ட்டுக்கு போனார். எந்த இடத்துலையும் எதுக்காக அதே காமராசர், இது நடந்தது அறுபத்தேழுல, எழுபத்தொன்னு தேர்தலை வலிமையாக சந்திக்கிறாரு. எழுபத்தஞ்சு எமர்ஜென்சியை வலிமையை எதிர்த்து நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்றாரு. என்ன வீரியமா பிரச்சாரம் பண்ணார் தெரியுமா அவரு? இந்தியாவில் இரண்டாவது சுதந்திர போராட்டம் சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் போராடினாரு. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட அரசியல் அது. ஏத்துக்கிறாங்க அவங்கெல்லாம் உண்மையை. இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியவே தெரியாது. இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு அரசியல் தான் ஒரு விஜயனுடைய மொத்த அரசியலுமே. எஜெண்டா பாலிடிக்ஸ் குற்றம் சாட்டுறது, திமுக மேல ஒரு வெறுப்புணர்வு உண்டாக்குறது, இவ்வளவுதான். இதுதான் எஜெண்டாவே. What C M sir, what uncle, இப்படி இப்படிலாம். இது என்னது? இது தன்னுடைய அரசியலை பில்ட் பண்றதுக்கான வழிமுறையா அது? ஸ்டாலினை நீ இந்த அளவுக்கு நீ தாழ்த்தி பேசுறீங்கன்னா ஏத்துக்குவான மக்கள்னு கொஞ்சமாவது யோசிச்சிருக்க வேணா. அறிவோட விமர்சிக்கிறது வேற, எதிர்க்கிறதும் சரிதான். ஆனா என்ன அடிப்படைன்றதா ரொம்ப முக்கியம்.
அதனால இவங்க என்ன பண்றாங்க, இப்போ வந்துட்டு போலீஸ் மேலே காற்று குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு அது சொல்றாங்க, எப்படி வந்துட்டு வேக வேகமாக நடந்தது பயாப்சி. என்னன்னே உங்களுக்குலாம் விவரம் தெரியாதவங்க நீங்க, முதல்ல விவரம் தெரியாதவங்க. மறுபடியும் அந்த சொன்னதையே போட்டு பரட்டுறாங்க.
இப்போ பாஜக கையாளுகிற முறையில ஒரு முறை தான் தேர்தல் கணக்கு, தேர்தல் கூட்டணி கணக்கு. இப்போ அடுத்து எஸ்ஐஆர் வரப்போகுது. இடி ஆல்ரெடி வந்து தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க அமலாக்கத்துறை. முனிசிபல் டிபார்ட்மெண்ட்ல நீங்க வந்து காசு வாங்கிட்டு ஆட்களை நியமிச்சிருக்கீங்க, நியமனம் பண்ணிருக்கீங்க, அதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கன்னு கடிதம் எழுதுறாங்கன்னா இன்னும் அடுத்து கே என் நேருவை குறிவைக்கப்படுறாங்க. இப்ப அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குல்ல, அதில் எப்படி எடுத்துக்கிறது?
அந்த கடிதத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு? யார் யாருக்கு எழுதுனான்னு இருக்கு, கையெழுத்து இல்லை அந்த கடிதம். கடிதம் எழுதி நீ வந்துட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னோம்னா, கேஸ் போடுறது அப்படின்னோம்னா ஏப்ரல் மாதமே முடிச்சிருக்கணும். இந்த ஆறு ஏழு மாதம் ஏன் தூங்குனேன்? அதனால் அது எடுபடாது. அது அது தொலைக்காட்சி விவாதங்களே சரியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போன கதை. எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி, அதாவது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஒர்க் அவுட் ஆச்சுங்க. அதான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஊழல் இந்திய அரசியலில் ஒர்க் அவுட்டே ஆகலை. ஏன்னா யார் ஊழல் இல்லாதவன் அப்படின்னு ஜனங்க உட்காந்து யோசிச்சாங்கன்னா பத்தே நிமிஷத்துல யாருமே இல்லைன்ட்டு. ஏங்க புதுசாக ஆரம்பிச்ச இவரே வந்துட்டு நெகோசியேட் பண்றாரு. அதிமுக கூட்டணி வைக்கலன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்தல எடப்பாடி சொன்னாரு கூட நீங்க சொன்னீங்கல்ல, நல்லா பேச்சுவார்த்தை நடந்தது, திருப்தியா பேச்சுவார்த்தை நடந்தது. நானூறு ஐநூறு கோடி நேற்று கா கட்சி ஆரம்பிச்சவங்க நானூறு ஐநூறுன்னு கேட்குறாங்க அப்படின்ட்டு திண்டுக்கல் சீனிவாசன் போயிட்டு சொன்னார் பத்திரிகையாளர்கிட்ட திண்டுக்கல்ல. நானூறு ஐநூறு என்னது சீட்டா? அப்ப என்னது அது? அதானே
அவங்களே எலெக்ஷன்ல போட்டி போடணும், வேட்பாளர்களுக்கு காசு செலவு பண்ணணும்.
ஏங்க உங்களுக்கு எதுக்குங்க எலெக்ஷன்ல இப்போ நீங்க பிரச்சாரம் பண்றீங்களா? நீங்களா காசு கொடுக்குறீங்க? உங்க கட்சிக்கார செலவு பண்றான், புரியுதுங்களா? நீங்க யாரு உங்களுக்காக செலவு பண்றாங்கன்னே யாருக்குமே தெரியாது. ஒரு மாநாடு போடுறீங்க, அப்புறம் மண்டபம் நடத்துறீங்க, யார் காசு கொடுக்குறா தெரியாது. அதனால நிறைய விஷயம் இருக்குது அங்கெல்லாம், அது வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன், இப்படிதான். அப்போ ஊழலற்ற அப்படின்னா யாருமே கிடையாதுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதனால ஊழல்ன்ற ஒரு பிளாட்ஃபார்மை வச்சுக்கிட்டு விஜயால தமிழ்நாட்டில் ஒண்ணுமே பண்ண முடியாது. மீண்டும் மீண்டும் விஜய் கடைசியில் ஒரே இடத்துல தான் வந்து நிற்பார். அவருடைய ரசிகர்கள் அவர் ஓட்டு போடுவாங்க. ரசிகருடைய குடும்பத்தினர் நஹி ஹே நஹி ஹே விஜய் சாப் நஹி ஹே, முடிஞ்சு போச்சு.
விஜய் தனித்து நின்னாருன்னா அது திமுக தான் லாபம்.
இவங்களை எடுத்து இல்லை இல்லை அவர் தனியாக போறாரு, கூட்டமாக போறாரு, கும்பலாக போறாரு, சிங்கமாக போறாரு, புலியா போறாரு, அது அவருடைய வசதி. அதான் நம்ம வச்சுட்டோமே டெட்லைனு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் பார்ட்டி, அதை விட்டுருங்க, அப்போ பார்த்துக்குறோம். பிஜேபி என்ன பண்ண போறாங்க தமிழ்நாட்டில், எஸ்ஐஆர் மூலமாக என்ன பண்ண போறாங்க, இது ஒரு பெரிய ஆபத்து. இங்கே வந்திருக்கக்கூடிய பிற மாநிலத்தவர்கள், குறிப்பாக பீகாரிஸு, ஒரியாக்காரங்க, இவங்களையெல்லாம் இந்த மாநிலத்தினுடைய வாக்காளர்களை மாற்றக்கூடிய முயற்சி மேற்கொள்வார்கள்.
அப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னா கோவை தெற்கில் ஏற்பட்ட மாதிரி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏற்பட்ட மாதிரி பிஜேபி கணிசமான ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும். அண்ணா திமுகவுக்கு ஆகாது. இவர் எடப்பாடின்னு நினச்சிட்டு இருக்காரு, அமித்ஷா நம்மளுக்காகவும் பண்ணுவாருட்டு. உன்னை காப்பாத்துறது அமித்ஷா வந்துருக்கிறாரு, அவர் உன்னையும் கபலீகரம் பண்ணுறது தான் இருக்கிறாரு. இவ்வளோதாங்க விஷயம், முடிஞ்சு போன கதை. ஸோ எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக, நம்மளோட பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்குகள்லாம் இருக்கா வாக்காளர்ச்சி நவம்பர் மாதம் நாலாம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடுவாங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருங்க, உங்களுடைய பாகத்தில் எத்தனாவது ஆளாக நீங்கள் இருக்கிறீங்கன்றதெல்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் வரை வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஏழாம் தேதி வரும். அப்போது நீங்கள் பார்த்து உறுதிப்படுத்திங்க. உங்கள் வீட்டில் சத்தவங்க எடுத்துட்டாங்கன்னு பாருங்கள். இதை உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும்.
அனைத்து கட்சி கூட்டமா தாக்கத்தை ஏற்படுத்துமா அது?
அனைத்து கட்சியில் புரிதல் இருக்கணும், அந்த புரிதலை ஏற்படுத்தணும். ஸ்டாலின் வெளிப்படுத்துறாரு, பாப்போம் என்ன நடக்குது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.